கடன் தீர்றதுக்கு என்னங்க பண்ணுறது? இந்த கடன் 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 அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குங்க. இந்த கடன் தீர்வதற்கு பரிகாரம் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. எனக்கு வருமானம் பெருகுவதற்கான வழி என்ன அப்படின்னு கேளுங்க. இந்த வருமானம் பெருகுச்சுனாவே கடன் அப்படிங்கிறது தீர்ந்துடும் இல்லையா? அப்போ அந்த வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் யாராக இருக்காரு அப்படின்னா நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது மகாலட்சுமி தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் முடியும் அப்படின்னா சோடச மகாலட்சுமி பூஜை, 16 திதி நித்யா தேவதைகளை வச்சு வழிபடக்கூடிய ஒரு பூஜை, அந்த சோடச மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக அங்கே செல்வ வளம் அப்படிங்கிறது குறையாது, பண ஈர்ப்பு அப்படிங்கிறது அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்ப கலசம் வச்சு ஒரு உண்டியலும் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை பூஜை பண்ணிட்டு அந்த கும்ப கலசத்தில் அந்த யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரை நினச்சி ஒரு தொகையை வந்து அதில் போட்டுக்கிட்டே வாங்க. அது ஒரு ரூபாயாக கூட இருக்கட்டும், அவங்க பேரை சொல்லி சொல்லி நீங்கள் போட்டுக்கிட்டு வரும்போது இந்த கடன் தீர்ந்துருச்சுன்னு நினச்சி நினச்சி போடுங்க. கண்டிப்பாக அந்த கடன் வந்து விரைவில் தீர்றதை நீங்கள் உங்களால் உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்க முடியும். அதனால் மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை கும்ப கலசத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் அந்த தேங்காயை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க, மாவிளையும் தேங்காயும் மாற்றிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வருமானம் அப்படிங்கிறது சிறக்கும். வருமானம் அதிகமாச்சுனாவே நம்மளால் கடன் கொடுக்க முடியும். அந்த கடனை கொடுக்கறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி கொடுக்கறதுல பிரயோஜனமே கிடையாது. அதனால் நீங்கள் சுவாமி கிட்ட வேண்டுதல் வைக்கிறது கூட கடன் தீரணும்னு வேண்டுதல் வைக்காதீங்க. அந்த கடன்கிற வார்த்தையே அங்கே வரக்கூடாது. எனக்கு வருமானம் பெருகணும், வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வைங்க. அப்போதுதான் உங்கள் கடன் தீர்வதற்கான வழி கிடைக்கும்.